சின்ன படங்கள் டெஃபினட்டாக நல்ல படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த நல்ல படங்களாக பெரிய வரவேற்பும் கிடச்சிருக்கு.
ம்.
இந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். என்னென்னா, கொஞ்சம் நம்ம பின்னாடி போய் பார்த்தோம்னா, அப்போது ரிலீசஸ் ஆஃப் ஃபிலிம் வாரமானால் வந்து ஒரு அதிகபட்சம் 4 படம் வரும். இன்றைக்கி வாரம் ஆனால் வந்து 12, 13, 14, 15ன்னு ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ அப்படி வரும்போது அந்த ஸ்பேஸ் இருக்கு இல்லையா?
ம்.
இப்போ ஒரு நான் 100 ஸ்க்ரீன் ரிலீஸ் பண்ணுறேன்னா அன்றைக்கி 400 ஷோ இருக்கும். இன்றைக்கி 100 ஸ்க்ரீன் ரிலீஸ் பண்ணால் 30, 40 ஷோ தான் இருக்குது. அப்போ நீங்கள் எவ்வளோ தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு கால்குலேட் பண்ணி பாருங்கள்.
ம்.
25 to 30 screens தான் ரிலீஸ் பண்ணுற கணக்கு வரும். ஸோ அந்த இடத்துல ஸ்பேஸ் வந்து அது தியேட்டர்காரங்களையும் குறை சொல்ல முடியாது. அதையும் தாண்டி சில படங்கள் வந்து இப்போ வாழை மாதிரி படம், குட் நைட் மாதிரி படம்லாம் வந்து சின்ன படங்கள் தான், ஆனால் வந்து ஒரு பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணுச்சு, ரெவன்யூவை க்ரியேட் பண்ணுச்சு.
ம். ம். ஓகே.
அந்த மாதிரி அமையிற படங்களும் உண்டு. அந்த வகையில் எனக்கு இந்த ஃபயர் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. நிச்சயமாக இது அந்த இம்பேக்டை க்ரியேட் பண்ணும், ரெவன்யூவை பண்ணும்னு நான் நம்புகிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.